இந்த கிறிஸ்துமஸ் சிறப்பு பகுதிக்கு மேலும் சிறப்பூட்ட ஒரு சிறப்பு விருந்தினரை நாம் அரங்கத்திற்குள் அழைக்க இருக்கிறோம். இவர் ஒரு இயக்குனர் மற்றும் நடிகர். அஜித் அவர்களுடைய திரைப்பட பயணத்துல ஒரு மைல்கல்லாக அமைந்த ஒரு புரட்சிகரமான படம். வித்தியாசமான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து அதை உணர்வு பூர்வமாகவும் ஜனரஞ்சகமாகவும் வழங்கி வெற்றி படமாக ஆக்கியதோடு மட்டுமல்லாமல் ஒரு எடுத்துக்காட்டாக பலர் கொண்டாடி வருகிற ஒரு படமாகவும் உருவாக்கினார். இயக்குனர் மற்றும் நடிகர் சரவண சுப்பையா அவர்களை இன்றைய நிகழ்ச்சிக்கு நாம் அன்போடு அழைக்கிறோம். வாங்க. சிட்டிசன் படம் வெளிவந்தது எந்த ஆண்டு?
ரெண்டாயிரத்தி ஒன்று.
இன்னைக்கும் அதை வந்து ஒரு டெம்ப்ளேட் மாதிரி பல திரைப்பட இயக்குநர்கள், விமர்சகர்கள் கொண்டாடி வருவதற்கு என்ன காரணம்னு அதை உருவாக்குனவரா நீங்க நினைக்கிறீங்க?
வழக்கமான ஒரு திரைக்கதை இல்லாமல் மாற்று திரைக்கதை அதில் கையாண்டிருந்தோம். ஒரு வன்முறை இல்லாத ஒரு முடிவை வந்து அதில் சொல்லியிருந்தோம்.
அந்த ஒரு கிராமமே மறைந்து போகிற மாதிரி ஒரு கதை நிஜமான சம்பவமா நிகழ்வா அப்படின்ற கேள்வி இன்னமும் பலர் மனசுல எழுந்தது உண்டு.
ஆமாம். ம்
அதை பற்றி சொல்ல முடியுமா?
இரண்டு பதிவு இருக்குது சார். ஒன்று வந்து கீழவெண்மணி கிராமம், அந்த உயிரோடு அங்கே எரிக்கப்பட்டவர்கள் நாற்பத்தி ஏழு பேர் எரிக்கப்பட்டு அவங்களுடைய அந்த பேர், அவங்க நேம் லிஸ்டோடய அங்கே ஒரு கல் இருக்குது. ரொம்ப பாதித்த விஷயம். அது நெருப்பு நான் வந்து தண்ணியை மாற்றி பண்ணியிருந்தேன். இரண்டு, நான் பயின்ற கல்லூரி வந்து தாப்பே மாலு தரங்கம்பாடியில் படித்தேன். அங்கே மாணிக்க பங்குன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த காலத்தில் வந்து அங்கே மாணிக்கங்களை வந்து இறக்குமதி செஞ்சு பிரிச்சதாக சொல்லுவாங்க. போகிற போக்கில் வந்து அந்த கிராமம் இப்போ இல்லை. ஐ மீன் அந்த பதிவேட்டில் அங்கே மக்களும் இல்லை, அது பிரி பிரிக்கப்பட்டுருச்சு பஞ்சாயத்து போர்டு அது இதுன்னு. அந்த அது ஒரு சின்ன பாதிப்பாக இருந்தது. இது அப்படியே எக்ஸாகரேட் பண்ணி படமா.
அதற்கு பிறகு இயக்குனரிலிருந்து உருமாறி நடிகரா இன்னைக்கு ஏராளமான படங்கள் நடிச்சிட்டு இருக்கிறீங்க. அண்மையில எல்லாரும் கவனித்த மகாராஜா படம் இன்னமும் தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்கிறீங்க.
Yes sir, yes sir.
ஒரு இயக்குனராக இருந்து நடிகரா மாறும் பொழுது உங்களுடைய கலைப்பயணம் என்ன மாதிரியான மாற்றத்தை உங்களுக்கு மனசுக்குள்ள ஏற்படுத்துச்சு?
சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் வந்து நடிகர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு என்ன வந்து நம்மளை வந்து மாற்றிடுச்சு. நடிகராக இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து என்னை தேடி வந்தப்போ அதை நான் வந்து மறுதளிக்கலை, ஏற்றுக்கொண்டேன். அதனுடைய விளைவு வந்து அறுபது படத்துக்கு மேலே இப்போ நான் தாண்டி போயிட்டுருக்கேன்.
சரி, ஒரு இயக்குனரா உங்களுடைய அடுத்த பயணம் திட்டம் ஏதாவது எங்களோட பகிர முடியுமா?
வீணையடி நீ எனக்குன்னு அடுத்த படம் வந்து நடிகர் அரவிந்த் சுவாமி அவர்களோட பண்ணணும்னு சொல்லி பிரயாணிச்சிட்டு இருக்கேன். ஆமாம் சார்.
திட்டத்துல இருக்கிறது.
இன்னைக்கு சூழலில் மிகவும் அத்தியாவசியமாக தேவைப்படுற ஒரு கலாச்சாரத்தினுடைய பதிவாக தான் இருக்கும். ஒரு தகப்பனுக்கும் மகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு அன்பு அல்லது காதல் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு உறவை சித்தரிக்கிற படமான.